அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட வீணாவை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை கடப்பா கனகாவை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வந்திருக்கிறது கடப்பா கனகாவா இல்லை துர்காவான்ட்டு உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். எனக்கு தெரியலைங்க, வந்திருக்கிறது துர்கான்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட நம்பூதிரி சொன்ன மாதிரி சிலை செஞ்சு அந்த ஆசாரியை கூட்டிகிட்டு வந்து அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணால் அம்மனுக்கு ஏற்பட்டிருக்கிற தோஷம் போ நீங்கி போகும், கோயிலுக்கு ஏற்பட்டு அதுக்கு மேலே ஊர் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்மளோட நம்பூதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. நம்மளோட எதுக்கு அப்படி சொன்னாங்கன்னா, ஏன்னா வந்து ஆல்ரெடி ஜமீன் குடும்பத்தாளுங்க அந்த சிலையை கடத்தி விற்றுட்டுவாங்க போல். இங்கே இருக்கிறது வந்து போலியான அம்மன் சிலை, நூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த சிலைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அது வந்து இப்போ சீசனாக போலியான ஒரு சிலையை கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க போல். அதனால் வந்து அந்த ஆசாரி வந்து த தண்ணி கொண்டு அபிஷேகம் பண்ணும்போது அவருக்கு என்ன பிரச்சனையே தெரில, அவருக்கு திடீர்னு அருள் வந்து கீழே போட்டார் கூடத்தை. இது நாங்கள் செஞ்ச சிலையே இல்லை, இதை நாங்கள் இனிமேல் செய்யவே முடியாது, எங்கள் ஆளுங்க எங்கள் முன்னோர்கள் செஞ்ச சிலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. கடைசியில் வந்து நம்மளோட நம்பூதிரி திரும்பவும் சோழியை போடுறதுக்காக போயிருக்கிறார். இப்போ வந்து அம்மன் அருள் பெற்ற யாராச்சும் ஒரு ஆள் தான் இந்த சோழியை உருட்டணும். அப்படி உருட்டும் போது சோழி உருட்டும் போது அம்மன் அருள் யாருக்காச்சும் ஒரு இங்கே இருக்கிற ஆளில் யாராச்சும் ஒரு ஆளுக்கு வரும், அம்மனே அப்போ வந்து சொல்ல போகிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட நம்பூதிரி சொல்லும்போது நம்மளோட துர்கா திடீர்னு வந்து, அதாவது கடப்பா கனகாவாக இருக்கிற நம்மளோட துர்கா வந்து சோழியை உருட்டுறதுக்காக உருட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்மளோட சோழி உருட்டி முடிஞ்சதும் யாருக்கும் அங்கே இருக்கிற யாருக்குமே அம்மன் அருள் வரலை. அப்போ ஆவுடையப்பன் எங்கே அருள் வரும்னு சொன்னீங்களேன்னு சொல்லும்போது நம்மளோட துர்காவுக்கு ஆவேசமாக ஒரு அருள் வந்து நம்மளோட ஆவுடையப்பனை சோளத்தை எடுத்து குத்துற மாதிரி, டேய் ஆவுடை இனி உன்னை விட்டு வைக்க போகிறதில்லன்னு சொல்லிட்டு குத்துறதுக்கு போகிறாங்க. இதோட முடிச்சிருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.